காணும் பொங்கலையொட்டி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளம் கடற்கரையில் குவிந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குடும்பத்துடன் பொங்கலை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
பொங்கல் பண்டிகையின் நான்காவது நாளான காணும் பொங்கல் தமிழகம் முழுவதும் விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் சென்னை மெரினா கடற்கரை, அடையார் சிறுவர் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் குடும்பம் குடும்பமாக வந்ததை பார்க்க முடிந்தது. சென்னையை பொறுத்தவரை மெரினா கடற்கரை தான் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் திரள்வது வழக்கம். அதே போன்று கோவளம் கடற்கரை, கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளம் கடற்கரையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குடும்பத்துடன் காணும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். மெரினா கடற்கரையை ஒப்பிடுகையில் இந்த கடற்கரையில் பார்த்து எந்தவித கெடுபிடியும் இல்லை என்றுதான் கூறப்பட வேண்டும். ஏனால் மெரினா கடற்கரையில் சுற்றி, அதாவது கலங்கரை விளக்கிலிருந்து உழைப்பாளர் சிலை வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு தடுப்பு வேலி போடப்பட்டிருக்கும். உயர் கோபுரங்களில் காவல்துறையெல்லாம் கண்காணிக்கப்படுவார்கள். ஆனால் கோவளம் கடற்கரை வந்து எந்தவித கெடுபிடி இல்லாமல் எளிதாக மக்கள் வந்து தங்களுடைய காணும் பொங்கலை கடலில் நீராடி கொண்டாடி மகிழலாம். காணும் பொங்கல் என்றாலே நீர்நிலைகள், ஆறு, குளம் மற்றும் கடற்கரை நீர்நிலை பகுதியில் தான் அதிக அளவில் மக்கள் வந்து கூடுவது வழக்கம். அங்குதான் தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை குடும்பத்தோடு மகிழ்ந்து உண்ட உணவு அருந்தி மகிழ்வது வழக்கம். இந்த நிலையில் குடும்பத்தோடு வந்து ஒரு சில பேர் கேட்போம், எப்படி இந்த காணும் பொங்கலை கொண்டாடுங்க? காணும் பொங்கல் எங்கே போனீங்க முதல்ல? காலையிலேருந்து எங்கே என்ன விஷயம் பண்ணீங்க?
காலையில் முருகர் கோயில் போனோம், திருப்பூருக்கு. அதோட கோவளம் பீச் பக்கத்தில் இருக்குது, அதனால் வந்தோம்.
இங்கே எப்படி இருக்க கோவளம் கடற்கரையில் இருக்கும்?
கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. மெரினாவோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எஸ்.
என்ன பண்ணீங்க கோவளம்?
நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி காணும் பொங்கலுக்கு வந்து வெளியே வந்ததே இல்லை. எப்பவுமே கூட்டமாக இருக்கும் கூட்டமாக இருக்கும்னு வரவே மாட்டோம். பட் இந்த வாட்டி எல்லா ஃபேமிலி எல்லாம் கெட் டுகெதர் மாதிரி வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம்.
தமிழர் திருநாள் நான்காவது நாள் அன்னைக்கு நம்முடைய தமிழர் பண்பாட்டு பிறகம் காணும் பொங்கல் அன்றைக்கு இன்னைக்கு மக்கள், ஏராளமான மக்கள் இங்கே கடற்கரை சாலையில் அமர்ந்திருக்கிறார்கள், நீராடியும் மகிழ்கிறார்கள். நான் இன்னைக்கு சென்னையிலிருந்து மகாபலிபுரம் சென்று மகாபலிபுரத்துடைய வரலாற்றையெல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் இன்னைக்கு கோவளம் கடற்கரைக்கு வந்திருக்கின்றோம். கோவளம் கடற்கரையில் மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஆகையினால் தமிழர் திருநாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து இங்கே
கோவளம் காணும் பொங்கல் காலையிலேருந்து
காலையிலேருந்து நல்லா எதுவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து கோவளம் பீச் எப்பவும் வழக்கம் போல் வரது இருக்குது. அஞ்சு வாட்டி வந்து இதோ தொடர்ந்து அஞ்சு வாட்டி வந்துருக்குறோம். இந்த எல்லா வாட்டியும் விட இந்த வாட்டி கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். காவல்துறை வந்து நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அவங்களுக்கு thanks சொல்லிக்கலாம்னு சொல்கிறேன்.
காணும் பொங்கல் வந்து கோவல் கடற்கரையில் மக்கள் குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்ததை பார்க்க முடிந்தது. ஒளிப்பதிவாளர் ஆல்பர்ட்டுடன் சுபாஷ் சந்திரபோஸ், News seven Tamil, Chennai.